ஐயா, பொதுவா ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும்? ஒரு நல்ல சிந்தனையாளருமா, ஒரு நல்ல பண்பாளருமா, மக்களுக்கு தொண்டு செய்யறவரா, தன்னலம் கருதாமல் இருக்கணும். அவர் தானே தலைவர். தலைவர் என்பது ஒரு பதவி அல்ல, மக்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு பொறுப்பு. ஐயா, உதாரணத்துக்கு பகுத்தறிவு மிக்க சிந்தனையாளருமான Periyar ஐயா வந்து மெட்ராஸ் போறதுக்காக ஈரோடு ரயில் நிலையத்துல வந்து நின்னாரு. அப்ப மிகப்பெரிய பணக்காரர் ஜிடி நாயுடு, நீங்க எங்கேயா போறீங்கன்னு கேட்டாரு. நான் மெட்ராஸ் போறேன்னு சொன்னாரு. நானும் மெட்ராஸ் தான் போறேன்னு சொன்னாரு. நீ எந்த கிளாஸ்ல போறீங்கன்னு கேட்டாரு. தேர்ட் கிளாஸ்ல போறேன்னு சொன்னாரு. உடனே ஜிடி நாயுடு ஓடி போய் ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கான டிக்கெட்டை வாங்கியாந்து கொடுத்துட்டு அவர் போய் தன்னுடைய இருக்கையில உட்காந்துட்டாரு. ட்ரெயின் போய் சென்னையில நின்னுச்சு. நின்னோன்னா ஜிடி நாயுடு தேடுறாரு Periyar ஐயாவை, எங்கடா Periyar ஐயான்னு. திரும்பி பார்த்தா தேர்ட் கிளாஸ்லேருந்து மக்களோட மக்களா சேர்த்து இறங்குறாரு. அப்ப போய் ஜிடி நாயுடு கேட்டோன்னே, நீனும் சென்னைக்கு தான் வந்திருக்க, நானும் சென்னைக்கு தான் வந்திருக்கேன், நான் மிச்சமான காசுல தொண்டருக்கும் கொடுத்தேன், மக்களோட கஷ்டத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுமாரி தலைவர்லாம் அப்போ இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல தொண்டர்களோட காசுல தான் சுகமா வாழ்றதுக்கு தான் பார்க்கிறாங்க. ஐயா, உதாரணத்துக்கு ஒரு தலைவர் போனா அவங்களுக்கு முன்னாடி நூறு கார் போகுது, இருநூறு கார் போகுது, ஆயிரம் கார் கூட போகுது. அதையும் நம்ம தொண்டர்கள் பார்த்துட்டு தலையாட்டி பொம்மையாக இருக்காங்க. எதிர்த்து கேள்வி கேட்க முடியலையே.
கால்நடையாக காந்தி சென்றது அந்த காலம், கிராமம் கிராமமாக சென்றார். அப்படியெல்லாம் வாழ்ந்த தலைவர் இருந்தது அந்த காலம். இந்த காலத்தில் அப்படி நான் கால்நடையாக தான் போவேன், அத்தனை கார்ல போவாட்டா, அத்தனை கார்ல போனாதான் மவுசு, அதுதான் சொகுசு. இல்லாட்டா அவனுக்கு மரியாதையே இந்த நாட்டை கொடுக்க மாட்டாங்க. இவங்க காரை தான் பாக்குறாங்களே தவிர அவன்கிட்ட கூடிய கருத்தை பார்க்கல தம்பி.
அதனாலதான் சார் சொல்றேன், தலைவனுக்கு தொண்டன் தான் தலையாட்டி பொம்மையா இருக்கான்னு. ஐயா, காஞ்சிபுரத்துல நெசவாளர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்ப Periyar ஐயா வந்து அவங்க அண்ணாதுரையை கூப்பிட்டு, அவங்களாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, நம்ம ஏதாச்சும் உதவி செய்யணும்னு சொன்னாரு. அதே மாரி காஞ்சிபுரத்துல போய் நெசவாளர்கள் நெய்த துணியை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஊருக்கு ஊரு வித்த அந்த காசை நெசவாளர்களிடம் கொடுத்தாங்க. அது மாரி தலைவர்லாம் அப்போ இருந்தாங்க. ஆனா இப்போ உள்ள தலைவர்கள் ஒரு மேடையை போட்டு ஒரு கூட்டத்தை போட்டு நெசவாளர்களுக்கு நூல் வலையை குறைக்கிறேன், இந்த மணக்கட்டு வாங்கி தரேன், கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பங்கெடுத்துக்கிறேன், அது மாரி தான் சொல்றாங்க. ஆனா மேடையை விட்டு இறங்கணும்னு அதெல்லாம் சுத்தமா மறந்துடுறாங்க, எதுலையுமே செயல்படுறது இல்ல.
அது மாரி தலைவர் தான் இப்போ இருக்காங்க.
அண்ணா பிறந்தது காஞ்சி. அவர் அன்றைக்கு நினைத்தார், இந்த நெசவார்கள் நெசவாளர்கள் வாழ்க்கை போய்விடக்கூடாது காஞ்சி என்று நினைத்து அவர் அன்றைக்கு தலையிலே கைத்தறி துணிகளை சுமந்து விற்றார். அது அண்ணாவின் காலம், அது பொற்காலம்.
மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர் அவர் வந்து வெள்ளையனை கடுமையா எதிர்த்து போராடினாரு. அப்போ ஒரு வாட்டி மேடையில பேசிட்டு இருக்கும்போது வெள்ளையன் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண போறான்னு சொன்னான். எந்த காரணம் தானு கேட்டாரு. நீங்க வந்து பொது இடத்துல பேசிட்டு இருக்கீங்க அதனாலன்னு சொன்னான். சொந் பொது இடத்துல தானே பேசக்கூடாது, சொந்த இடத்துல பேசலாமான்னு கேட்டாரு. பேசிக்கன்னா உடனே தன்னுடைய காசை செலவு செஞ்சு ஊருக்கு ஊரு இந்தியா முழுக்க இடத்த வாங்கி போட்டாரு. தனக்காக இல்ல, மக்களுக்கு சுதந்திர தாகத்தை ஊட்டணும்னு சொல்லிட்டு தான். அதை பிற்காலத்துல இந்திய அரசாங்கத்துக்கே அதை கொடுத்தாரு. அதுல ஒண்ணுதான் நம்ம தஞ்சாவூர் திலகர் திடல். ஆனா நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு. ஆனா இப்போ உள்ள தலைவர் வரும்போதே எங்க பொறபாக்கு நிலம் இருக்குன்னு பார்த்துட்டு தன்னுடைய மனைவி பேருக்கும் தன்னுடைய பிள்ளைங்க பேருக்கும் தான் எழுதி வைக்கதான் முன்னாடி நினைக்கிறாங்க. அதை நினைச்சு வருத்தமா இருக்கு. அதுக்கும் கீழே உள்ள தொண்டன் தலையாட்டி பொம்மையா தானே இருக்கான், எதிர்த்து கேள்வி கேட்கலையே. அதனாலதான் சார் சொல்றேன், தலைவனுக்கு தொண்டன் தான் தலையாட்டி பொம்மையா இருக்கான்னு.
இந்த சின்ன பையன் வெங்கடேசன் இவ்வளவு அறிவு கூர்மையாக இன்றைக்கு நாட்டை பற்றி அவர் பேசின கருத்துக்களில் வந்து சில மாறுபட்ட கருத்துக்கள் நமக்கு இருக்கலாம். ஆனால் அவரோட பார்வையில் உள்ள கருத்துக்கள் அந்த பையன் பேசுறாரு. ஹரிகரன் என்று ஒரு பையன், அந்த பையனை நான் மேடைக்கு அழைக்கின்றேன். நீ தான் ஹரிகரனா? வாங்க. ம். இந்த பையன் பேரு ஹரிகரன். இங்கே வெங்கடேசன் ஒரு பையன் பேசினா அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறான்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மணிமணியாக பேசினான், நல்லா இருந்தது. ஏன்னா இவனை பேச விட்டு யார் பார்த்துருப்பா? அவங்க அப்பா பார்த்துருப்பாங்க, அவங்க அம்மா பார்த்துருப்பாங்க, அவங்க தாத்தா பார்த்துருப்பாரு, அவங்க பாட்டி பார்த்துருப்பாங்க, அவங்க மாமா பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த பையனை மேடை ஏற்றிருக்கிறேன். இவனை பார்க்கறதுக்கு இந்த பையனுக்கு அப்பா இல்லை. ஏன்னா அவர் இருந்தால் பார்ப்பார், மேலே போய் சேர்ந்துட்டார். இன்னைக்கு மேடை இருக்கிறத பார்க்கணுன்னா கூட அம்மா இல்லை. ஏன்னா அம்மா மேலே போல இங்கே ஓடி போயிட்டாங்க. இவனுக்கு காலை சாப்பாடு எதுனா ஸ்கூலுக்கு ஓடுவான். அங்கே ஒரு டீச்சர், அந்த டீச்சர்கிட்ட போய் நின்று அந்த டீச்சர் ஏதோ சாதம் கொடுக்குறாங்க, சாப்பிட்றான். மத்தியானம் கவர்மெண்ட் போடக்கூடிய மதிய உணவு சாப்பாடு இதுதான் சாப்பிட்றான். அதுக்கப்புறம் சாயங்காலம் இவன் எங்கே போவான்? ஒரு குருவி கூட கூட்டுக்கு போகுது. ஆனால் இந்த சின்ன பையன் போகிறதுக்கு கூடும் கிடையாது, வீடும் கிடையாது, இடமும் கிடையாது. ஆனால் திரும்ப பொழுது விடிஞ்சா பள்ளிக்கூடத்துக்கு வருவான். இவனுக்கு இப்படி யாரா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கான்னா லதா மேரி என்ற ஒரு ஆசிரியர். அந்த அம்மா டீச்சரை கூப்பிடுறேன்.
இந்த டீச்சர் தான் இந்த பையனுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இவன் இந்த பையனோட வாழ்க்கையில இவனுக்கு என்ன பண்றது எங்களுக்கே தெரியல. இந்த இது மேட்னேட்டை சொன்னதுமே, இந்த விஷயத்தை கேட்டதுமே என்னால் தாங்க முடியல.
என் பேர் லதா மேரி. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். நான் போய் ஒரு வருஷம்தான் ஆகுது. இவன் ஒரு நாள் வந்து மயக்கம் போட்டு கீழே என்கிட்ட வந்து படுத்துட்டான். மறுநாள் ஏன்டா அப்படி படுத்து கிடக்குற அப்படின்னு சொன்னேன். உடனே எழுப்பி சொன்னான், எனக்கு சாப்பாடு இல்லை டீச்சர், நான் வந்து காலை காலையிலையும் சாப்பிட்றது இல்லை டீச்சர், எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை அப்படின்னு சொன்னான். சரின்னு மறுநாள்லேருந்து டெய்லி சாப்பாடு அவனுக்கு காலையில் கொண்டுட்டு போவேன். நான் ப நான் இருக்கிற ஸ்கூலுக்கும் அதுக்கும் இருபது கிலோமீட்டர் தூரம். டெய்லி சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன். அப்போ ஒரு நாள் என் வண்டி அங்கே போக்குவரத்து வசதி கிடையாது துண்டகட்டல பள்ளியில். என் வண்டி சத்தத்தை கேட்டு என் புள்ள கூட அப்படி ஓடி ஓடியார மாட்டான். இவன் ஓடி ஓடி அந்த அப்படியே கட்டி பிடிச்சிக்குவான். எதாலடா வரேன்னா பாசத்தால் வர்றதோட பசியால் தான் வருவான். மறு மறுநாள் ம மத்தியானம் உட்காந்து அமைப்பாளர்கிட்ட சொல்லி போ நல்லா நல்லா சாப்பிட சாப்பாடு கொடுங்க சார், கீழே கொட்டுற அளவுக்கு அவனுக்கு சாப்பாடு கொடுங்கம்மா. ஏன்னா அவன் சாயந்தரத்தில் எங்கே சாப்பிட்றான், எங்கே தூங்குறான், அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. மறுநாள் காலையில் காலையில் நாலு நாலு மாதமாக அவனுக்கு சாப்பாடு கொடுத்து நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த பையனோட ஊர் துண்ட கட்டளை இல்லை, என்னோட வாழ்க்கை ஒரு துன்ப கட்டளை ஆயிடுச்சு. இந்த நிலைமையை பார்க்கும்போது இந்த பையனோட வாழ்க்கை அந்த இறைவனோட அருளால் அந்த வாழ்க்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதை நிச்சயமாக இந்த பையனோட வாழ்க்கைக்கு என்ன பண்ணுன்றதை சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பாக இதை பார்க்கக்கூடிய எண்ணற்ற நேயர்கள் இதை பார்த்து கொண்டு பார்ப்பார்கள், ஒளிபரப்பாகின்ற போதும் பார்ப்பார்கள். நிச்சயமாக இந்த ஹரிகரனோட வாழ்க்கையில் ஒளி விளக்கை ஏற்ற எல்லாம் வல்ல இறைவன் வழிகாட்டுவான் என்று நம்புகின்றோம். நிச்சயமாக அதற்கான முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம். இந்த அளவுக்கு மனித நேயத்தோடு கருணை காட்டக்கூடிய ஆசிரியையாக இருந்து பாடம் போதிப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, இதை போன்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஆசிரியை லதா மேரி அவர்களை இந்த சன் டிவியினுடைய அரட்டை அரங்கம் மனதார பாராட்டி அவரை கௌரவிக்கின்றது. அவருக்கு சன் டிவியின் அரட்டை அரங்கத்தின் சார்பில் இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பிலே இந்த தீபாவளிக்காக இந்த பையனுக்கு இந்த ஆடை வழங்கப்படுகிறது. கொடுங்க. இந்த தீபாவளியொட்டி இந்த ஹரிஹரனுக்காக அவனுடைய படிப்பு செலவுக்காக இரண்டாயிரம் ரூபாய் என் சார்பில் வழங்குகின்றேன். தஞ்சாவூர் எம் சங்கர் அவர்கள் இரண்டாயிரம் ரூபாய் தருகின்றார். பூதலூர் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கக்கன்னடி அவர்கள் இரண்டாயிரம் ரூபாய் தருகின்றார்.
ஒரு ஞானி உலகத்துல தான் எங்க நினைச்சாலும் கடவுளை பார்க்க முடியும். ஒரு யோகி தன்னோட தியானத்தின் மூலமா தான் இதயத்துக்குள்ளேயே கடவுளை பார்க்க முடியும். ஒரு கர்ம காண்டிக தான் வளர்க்குற அக்னி குண்டத்துல கடவுளை பார்க்க முடியும். ஆனா இந்த மாதிரி அப்பாவி பக்தர்கள் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் எங்க சார் கடவுளை பார்ப்பாங்க? கோயில்ல இருக்கிற அந்த கர்ப்ப கிரகத்துல தானே கடவுளை பார்ப்பாங்க.
இன்னைக்கு இருக்க ஆன்மீகவாதிகள் கடவுளை நமக்கு காட்டணுமா இல்லையா? ஒரு ஆன்மீகவாதினா யாரு? அட யார் சார் இந்த ஆன்மீகவாதி? ஒவ்வொரு பக்தனுக்கும் கடவுளை காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல அவனுக்கு. காட்டுறான் அந்த கடவுளை.
எந்த பக்தர் கடவுளை பார்க்க வேண்டும் என்று ஆன்மீகவாதியை நாடுகிறார்கள்? கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்று தான் நாடுகிறார்களே தவிர கடவுளை பார்க்க வேண்டும் என்று யாரும், அதாவது நான் சொல்ற நூத்துக்கு எண்பது சதவீத மக்கள் உண்மையிலேயே ஆண்டவனிடை ஆண்டவனை உண்மையில் தேடக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், பக்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் உண்மையான ஆன்மீகவாதி யார் என்று, உண்மையான ஆண்டவன் யார் என்று. ஆனா கடவுள் என்பவர் நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அலையிறதுனாலதான் இந்த கஷ்டம்.
யாரு சார் இந்த ஆன்மீகவாதி? வாழ்றதுக்கு வழியே இல்லாம பிச்சை எடுக்கிறதுக்கும் அவமானப்பட்டுக்கிட்டு வீட்லேருந்து கிளம்பி வந்து மரத்தடியில உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் இன்னைக்கு ஆன்மீகவாதியான். இப்படி வாழ்றதுக்கு வழியே இல்லாம கிளம்பி வந்தவன்ட்ட போய் எனக்கு வாழ்றதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லு சாமின்னு கேக்குறானே இந்த அப்பாவி. அந்த போலி ஆன்மீகவாதிக்கு தலையாட்டாதீங்கன்னு சொல்றதுக்கு தான் சார் நான் வந்திருக்கேன். சார், சாதாரண ஒரு முட்டையில அழகா சொல்றான் சார் தத்துவம்.
ஆ ஆ
ஒரு முட்டைய வெளியில உடைச்சி அதை நம்ம பயன்படுத்தினா அது அந்த முட்டைக்கு மரணம்.
ஆ
அதே முட்டை உள்ளாரேந்து உடஞ்சி உள்ளாரேந்து ஒரு உயிர் வருது பாருங்க, அது அந்த முட்டைக்கு ஜனனம். அந்த முட்டையையும் ஆன்மீகத்தையும் என்ன அழகா ஒப்பிடுறாங்கன்னு தெரியுமா? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கு சார். அதாவது கடவுள்னா உள்கடை, கடவுள் உள்கடை, கடவுள் உள்கடை. உள்ள
கடந்து கடந்து உள்ளே பார், கட உள்.
கடவுள் உன் முன்னே கடப்பவன் தான் கடவுள். அப்படி அவன் ஒருத்தன் தனக்குள்ள இருக்க கடவுளை தேடுறானோ அது முட்டை உள்ளாரேந்து வர மாதிரி அது அவன் வாழ்க்கைக்கு ஜனனம்.
ம்
உள்ள இருக்க கடவுளை உலகத்துல எங்கெங்கயோ தேடி போறானே, அவன் வெளியிலேருந்து உடைக்கிற முட்டை மாதிரி அது அவனோட வாழ்க்கைக்கு வந்த மரணம் சார். ஒவ்வொரு ஆன்மீகவாதிக்கும் போலி ஆன்மீகவாதிக்கும் அப்பாவியா தலையாட்டிட்டு இருக்கானே அவங்கள பத்தி தான் சார் சொல்றேன். அப்படி ஒரு போலி ஆன்மீகவாதிய நம்பினதால என்ன மாதிரி ஒரு சகோதரியோட வாழ்க்கை இன்னைக்கு எவ்வளவு கொடுமையா மாறி இருக்குன்னு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க சார்.
ம்
ஒரு பொண்ணுக்கு காய்ச்சலா இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்க கூட்டிட்டு போவீங்க?
மருத்துவர்கிட்ட முறைப்படி கூட்டிட்டு போவோம்.
மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போவீங்க. ஆனா அந்த பொண்ணுடைய பாட்டி, நீ டாக்டர் கிட்டலாம் போவேணாமா, நேரா கோயிலுக்கு போவோம், சாமியார் கொஞ்சம் விபூதி போட்டு விடுவாரு, அதுல சரியா போயிடும், நான் செஞ்ச புண்ணியமெல்லாம் என் பேத்திய காப்பாத்துன்னு சொல்ல, அந்த பொண்ணுடைய தாயும் என்ன செஞ்சிருக்காங்க, அம்மா பேச்சை கேட்டு தலையாட்டி அந்த ஆன்மீகவாதி காப்பாத்துவான்னு தலையாட்டி அந்த பொண்ணை கண்டுக்காமலே விட்டுட்டாங்க சார்.
ம்
சாமியார்கிட்டயும் கூட்டிட்டு போனாங்க, விபூதியும் போட்டாரு. அந்த அம்மாவும் அந்த பாட்டியை நம்பிட்டு இருக்காங்க, சாமியார்ட்ட விபூதி போட்டாச்சு பொண்ணுக்கு காய்ச்சல் சரியாயிடும்னு. ஆனா அந்த போலி ஆன்மீகவாதிக்கு தெரியும்ல, நம்ம கிட்ட ஒரு பெனிசிலின் ஊசி கிடையாது, நம்ம ஒரு டாக்டர் கிடையாது, நம்ம வெறும் இருபத்தஞ்சு காசு விபூதி தான் வச்சிருக்கோம். கடவுள் என்னதான் இருந்தாலும் நீ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போமா, சாமியார் கிட்ட வராதன்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. ஆனா அவன் ஆன்மீகவாதி இல்ல சார், அவன் போலி ஆன்மீகவாதி. விபூதியை போட்டு அவனும் போயிட்டான். நாளாவ நாளாவ காய்ச்சல் ஜாஸ்தி ஆகுது. அந்த பொண்ணை அள்ளி தூக்கும் போது தூக்கும் போது கால் ரெண்டும் நிக்கல சார், அப்படியே துவண்டு போயிருக்கு. அப்ப அந்த பெத்த மனம் பயந்து வலியோட அந்த பொண்ணை தூக்கிட்டு போறாங்க டாக்டர் கிட்ட. டாக்டர் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, உங்க பொண்ணுக்கு போலியோ அட்டாக் வந்துருச்சுமா, இனிமா கால் அதுக்கு நிக்கவே நிக்காது, வாழ்க்கை ஃபுல்லா அதுக்கு வீல் சேர் தான் சொல்லிட்டாங்க சார். அந்த கஷ்டத்துலயும் ஒரு நல்லது நடந்தது. என்ன தெரியுமா? அந்த அந்த நேரத்துல யார் யாருக்கெல்லாம் ஜுரம் இருந்ததோ அவங்கெல்லாம் தன்னோட குழந்தைங்களை சாமியார் கிட்ட கூட்டிட்டு போவாம உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணா அதுல எண்பது சதவீத குழந்தைக்கு போலியோ அட்டாக்கு. தன்னோட காலை இன்னைக்கு இழந்து பல பேர் காலை சொந்த காலை நிக்க வச்சிருக்காங்க சார். அந்த அக்கா ஆசிரியரா நான் ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கால்கள் ரெண்டும் இல்ல. ஒரு ஆசிரியரா மாறி உலகத்துல சக்கரை மாதிரி சுத்தி வர வேண்டியவங்க இன்னைக்கு சக்கரை வண்டியில வந்து உட்கார்ந்துருக்காங்க சார். இதே அரட்டை அரங்கத்துல அந்த போலி ஆன்மீகவாதிக்கு அவங்க அம்மாவும் பாட்டியும் தலையாட்டாம இருந்திருந்தா இன்னைக்கு அந்த சகோதரி உங்களும் என்னையும் மாதிரி கால்ல நின்னு பேசிட்டு இருப்பாங்க. இவங்க அப்பாவின்னு சொல்றதா, இல்ல அந்த ஆன்மீகவாதி மேல பழி சொல்றதா, இல்ல கடவுள் பேரை நம்பி ஏமாத்தி ரெண்டு பொண்ணுடைய கால்களை பறிச்சதை சொல்றதா?
அந்த பெண்ணை மேடை கிடைக்கின்றது. நடந்து வர வேண்டிய ஒரு ஒரு பெண், மகிழ்ந்து வர வேண்டிய ஒரு தாய், ஆனால் நிலைமை இன்றைக்கு தவழ்ந்து வருகின்றார். இந்த பெண் இந்த நிலையிலும் தன்னுடைய கால் ஊனமானாலும் இவருடைய மனம் ஊனமாகாத காரணத்தால் தான் இன்றைக்கு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்திருக்கின்றார். கால் நொடிந்தது, ஆனால் மனது ஒடியவில்லை. மனம் தளராமல் படித்திருக்கின்றார். இந்த போலி ஆன்மீ ஆன்மீகவாதிகளை நம்பி விடாதீர்கள், போலி சாமியார்களை நம்பி விடாதீர்கள், குழந்தைகளுக்கு போலியோ வரவைத்து விடாதீர்கள் என்று ஒரு இந்த அரட்டை அரங்கத்தின் மூலம் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த நினைக்கின்றார். இவர் ஒரு ஆசிரியையாக மாற வேண்டும் என்று நினைக்கின்றார். அதற்காக ஒரு பிஎட் படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். இந்த பிஎட் சீட்டை பெற்று தர சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பில் நாங்கள் முயற்சிப்போம்.
நான் வந்து ஆர்டினரி பிஎட் படிக்க விரும்பல. ஏன்னா என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த நிலமை, அதோட வலி எனக்கு தான் தெரியும். அதனால என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு சேவை பண்ணுற மாதிரி ஸ்பெஷல் பிஎட், மென்டலி ரிட்டார்டர், அந்த மாதிரி நான் ஒரு படிப்பு படிக்க ஆசைப்படுறேன். இதே அரட்டை அரங்கத்தில் நான் பத்து பேருக்கு உதவுற மாதிரி கண்டிப்பாக என்னோட நிலைமையை உயர்த்திக்குவேன்.
சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பிலும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் சார்பிலும் இந்த பெண்ணுக்கு ஐயாயிரம் ரூபாய் நிதி அளிக்கப்படுகிறது. நன்றி.